nadagakalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
என் பேரு தாண்டா தமிழ் பூந்துட்டா குச்சில.
என்ன பேசுற? வந்தவொடனே அசிங்கமான வார்த்தை பேசுற. டேய், எங்க போற? என்ன வார்த்தை பேசுற? தம்மா துண்டல என்ன கேக்குது பரியாது? என்ன
ஏதோ நான் தொத்து வாங்கி முடியாது தெரியாது சொல்லிட்டேன்.
தொத்து வாய் முண்டமா? நீ என்ன தொத்து வாய் முண்டா? என்ன பேச்சு பேசுற?
இதுக்கப்புறம் அச்சா உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாரு, என் கோத்தான்றா என்ன
அட உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டியா?
உனக்கு என்ன மரியாதை?
என்னடா வந்ததை வராத கீழே இருக்கிற? இப்பதானே வந்தனே,
ஏதா
இப்பதானே வந்தா, அதுக்குள்ளே கீழே இருக்கிறா?
இப்பதான் வந்தா ஒருத்த வந்தது வரத்து சுத்த பண்ணிக்கிச்சா கீழே இறங்காத எங்கடா இருப்பாங்க?
பாரு, இதுக்கும் கோத்தான்றாமா? டேய் எம்மா, யாரு பாரு,
போயிடு, தூக்கி அடிப்பேன். போயிடு அட்ட
யாரு என்ன கேக்குறா? ஒழுங்கா ஏறி மேல வந்து கீழே இறங்கி வந்த
வர முடியாது போட.
வர முடியாது. போடா, என்னடா போடா வாடான்றா? எங்க போற?
டேய் அட ஆட்டோட வர முடியாது போட.
என்னடா செவிலியா பசங்களை கட்டி எடுக்கிறீங்க?
ஆடு மேய்க்க வர முடியாது. என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? என்னடா ஆடு மேய்க்க வர முடியாது? ஏய், ஒழுங்கா கீழ் மேல ஏறி வசிக்கிறா, வாடா சீக்கிரம். எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏறி வந்து ஒழுங்கா சொல்றேன் நான் மடையனு. வாடாங்க. டேய், என்ன போற? எங்க பாக்குற?
என்னடா பண்ண பாடு
வந்தது நான் கோத்தம் அம்மா, நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுறேன்? அவனை போய் என்ன கேட்குவான்? போடாத போடா,
வாரா.
போய் என்னன்னு கேள அவன.
ஏய் எங்க வா. அவர் வயசு நான் ஓத்த உங்க அம்மான்னு கேக்குறியா?
ஒருத்த பேசுற புடிச்சு அறுத்துருவேன்.
என்னடா பண்ணுவா? அவனை என்ன பண்ணுவா? அர்த்தம் பண்றா பாரு.
நானா நான்
என்ன கேட்டவனா? என்ன பண்ணுவா?
என்னடா
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
நான் உனக்கு மச்சான் இல்லையா? நான் உனக்கு மச்சான் நானே.
எவனை மதிக்கிறான்? வாழைக்கிறான் வளரக்கிற எம்மா உன்
ஒருத்த பேசுறத சூத்து அறுத்துருவேன்.
என்ன பண்ணுவா? ஐயோ, என்ன அரக்கத்திலே இருக்கிறாவா?
போயிட்ட
சூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிடு.
அந்த அழகா கஸ்தூரி வாடி.
ஏய், அத பார்த்தாயா?
எதா எதா ஐயா?
எதடா? குளக்கரையின் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதா எதா?
அத பரபரா. ஏய், சரியா பாரு, அத பரபார்.
யாரோ இன்டர்வலுக்கு வந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறேன்.
ஏய், சரியா பாருடா. அவள் பின்னழகா இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கா?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம்.
போட
ஓடிவா.
அண்ணன் ஒருத்த வேண்டும் போட்டு வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
அடிய போடி பச்சை சிறைக்கு விழுந்த வழிக்கு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு பொட்டுக்குன மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட பாடி உனக்கு நான் தான் ஜோடி, நீ வேணா போடி.
நாத்தா ஜோடி.
சிலிக்கு சுமிதாவா சிலித்துக்கிற.
ஏய், காலை எங்க விட்டுட்ட? காலை எங்க விட்டுட்ட?
நான் ஒரு ஆர்வ போற
ஏன் என் தலைமுறைக்கு தானே காலை?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கொள்ளுன்னு நிக்கிற போனா என்ன நினைப்பா? ஊமை இருக்கு.
யாருக்கு
ஓய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மாலா ஊ சொல்றியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ஊ சொல்றியா?
என்ன பாட்டு பண்ண? அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
உன் ஊ சொல்றியா பாப்பா? ஊ
அவ ஊன் சொன்னா என்ன பண்ண போற? ஊன் சொல்ல என்ன பண்ண போற?
பின்னாடி இட்டு போய் தான் உனக்கு தான் பேயலான்னு பார்க்குறேன்.
ஊன் சொல்றியா பாப்பா? சரி, எப்படியா ஊன் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
தான் பின்னாடி இட்டு போய் உனக்கு தான் போகணும்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யா சொல்ற பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு.
எந்த நாடு? அவள் பெயர் என்ன?
பெயர் என்ன?
போய் கேள்றா.
கேக்குறா. ஓய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான? அட போடா, அரை குறைக்கு பிறந்த அரை பொட்டை. உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவேன். அப்படியே
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
புட்டு தள்ளிடுவேன்.
புட்டு சும்மா வைக்காதே, பாண்டிச்சேரிக்கு லோடு ஏத்து. உம்மால சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டே.
அதுல முக்கியமான ஆளு நான். எந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகாக சிலையாக காட்சியளிக்கிறார். ஒருத்த சிரிக்காத சூத்து வாயிலா பாத்தீங்க. இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
உண்மையாகவா?
அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அப்படியா? எனக்கு இல்லைங்க அது.
வா, ஏய் வா, ஏய் வா, படு வா.
நான் வரமாட்டேன் போ. ஆஹா போ. நான் வரமாட்டேன்.
மாமாவை டென்ஷன் பார்த்தாத வா, குளிர்ல வா, நல்லா இரு.
ஐயோ, நான் வரமாட்டேன். அட பாவி, டேய், எங்க அம்மா என்ன கண்ட கண்ட இடத்துக்கு போன எங்க அம்மா என்ன திட்டுவாங்கடா.
ஏய் வா, சூப்பரா இருக்கும் வா.